இந்த இசை ஆல்பத்தை இசையமைத்த திரு எஸ் அருள்மொழி அவர்களுக்கு திரு பாலச்சந்தர் ஐயா அவர்கள் பொன்னாடை போற்றி மரியாதை செலுத்துவார்.
செய்யப்படுகிறது. நினைவு சின்னம் வழங்கப்படும். அடுத்து நினைவு சின்னம் வழங்கப்படுகிறது. நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
அடுத்து ஒரு சில வார்த்தைகள் பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
இனிய மாலை வணக்கம். கவிச்சோலை இந்த இசை ஆல்பத்தில் கலந்து கொள்வதில் பெருமை கொள்கிறேன். தென் தமிழகத்தில் உருவான புயல் அது ஒவ்வொரு வருடமாக நகர்ந்து சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் BA ஆங்கில இலக்கியம், MA ஆங்கில இலக்கியம் படித்து அங்கு சுழன்று சூறாவளியாக ஜான் கீட்ஸ், பெர்னாட்ஷா போன்றோரின் கவிதைகளை சுருட்டி கொண்டு இந்திய வானிலை ஆராய்ச்சி மையத்தில் இப்பொழுது மையம் கொண்டிருக்கிறது. அந்த புயல் மேலும் வலுப்பெற்று தமிழ் திரைப்படத்துறையில் நுழைய தயாராக இருக்கிறது. இந்த புயலுக்கு அவரின் பெற்றோர் இட்ட பெயர் முத்துகிருஷ்ணன். அவரை தமிழ் திரைப்படம் வருக வருக என வரவேற்கிறேன். நான் படம் இயக்கும் படத்தில் அவருக்கு நல்ல வாய்ப்பை தருவேன் என்று இந்த நேரத்தில் உறுதி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார், நான் வந்து அருள்மொழி சண்முகம், கவிஞர் டாக்டர் உளுந்துப்பேட்டை சண்முகம் அவர்களின் பையன். நாங்கள் இந்த கவிச்சோலை அப்படிங்கிற இந்த இசை ஆல்பத்தை வெளியிடுறதுக்கு முழு முதல் காரணம் நம்ம கவிஞர் பா. முத்துகிருஷ்ணன் அவர் தான். அவருடைய அந்த நூல்களை வந்து என்கிட்ட கொடுத்துட்டு இதுலேருந்து ஒரு 6 பாடல்கள் செலக்ட் பண்ணி நம்ம பண்ணலான்னாரு. அதன்படி தான் ஒரு 6 பாடல்கள் செலக்ட் பண்ணி நாங்கள் பண்ணி இன்றைக்கி வந்து அந்த இசையை இன்றைக்கி வெளியீட்டு விழாவாக நடத்த இருக்கிறோம். ஸோ அதுக்கு வந்து ரொம்ப முழு முதற் காரணம் யாருன்னா நம்ம கவிஞர் தான், கவிஞர் பா. முத்துகிருஷ்ணன் அவர்கள் தான். வேறு ஏதாவது இருக்கா சார்?
இல்லை சார், இப்போ நீங்கள் ரிலீஸ் பண்ணுறீங்களா சார்? நீங்கள் ரிலீஸ் பண்ணுறீங்களா?
இது வந்து இன்றைக்கி நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணுறோம். அதாவது மகாமேரு மீடியா விஷன் சார்பாக இன்றைக்கி ரிலீஸ் பண்ணுறோம்.
Thank you.
Okay.
நான் எதை பற்றி பேச சொல்கிறேன்?
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். முதல்ல ஒரு 5-6 மாதமாகவே மனிதர்களுக்கு மனிதர்கள் நம்ம தொடர்பற்று கொண்டிருந்த நிலை தான் இருந்தது. இந்த நிகழ்ச்சி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. முதல்ல அவர் அழைக்கும் போது நான் கூட ரொம்ப யோசித்தேன், ஏன்னா இது இந்த மாதிரி ஒரு பேண்டமிக் பீரியடில் இந்த மாதிரி இசை வெளியீட்டெலாம் வச்சுருக்காங்க, எப்படி அது அப்படின்ட்டு. அப்புறம் அவர் சொன்னார், இல்லை அனுமதியெல்லாம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி இந்த விழா மேடையில் வந்து பார்க்கும்பொழுது நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. அதுவும் குறிப்பாக குழந்தைகள்லாம் வந்தது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா ஒரு இப்போ கொஞ்ச நாளாகவே நம்ம காதில் கேட்டுட்டு வர்றது வந்து சமூக விலகல், சமூக விலகல் அப்படிங்கிறது தான். சமூக இடைவெளி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தான் நம்ம நிறைய கேட்டுட்டு வரோம். முகத்துக்கு முகமூடி போட்டுக்கிறோம். சரி, அது நோயின் காரணம்னால அதை வந்து தடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தினால பண்ணுறோம். இருந்தாலும் சமூகங்கிறதே வந்து ஒன்றிணைந்து இருக்கிறது தானே, எல்லாரும் மனிதர்களாக மனிதர்களோடு இருக்கிறது தான். அது இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷனில் வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து அது வந்து செயல்பாடாக ஆகியிருக்கிறது. அதற்கு முதற்கல் வந்து நம்ம முத்துகிருஷ்ணன் சாருக்கு, அருள்மொழி சாருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவை தலைமையேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கும் டாக்டர் பாலச்சந்திரன் சார் அவர்கள், ஜெயபிரகாஷ் சார் வந்து அவருடைய நாற்காலியில் அவர் உட்கார போனார். அப்போ இயக்குனர் ஜெயபிரகாஷ் சார் சொன்னார், இல்லை என்ன சார் ஏன் இடத்த பிடிக்க போகிறீங்களா அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன், நகைச்சுவையாக சொன்னேன், சார் அவர் நினச்சா நம்ம இடத்த பிடிச்சிடலாம், ஆனால் நாம் நினச்சா அவர் இடத்த பிடிக்க முடியாது அப்படின்னு சொன்னேன். ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, நீங்கள் கலைத்துறை அப்படின்னாரு. ஆனால் வந்து நின்று பேசும்போது தான் தெரியுது, கண்டிப்பாக அவர் வந்திருந்தாருன்னா ஒரு மிகப்பெரிய இடத்த பிடிச்சிருப்பாருன்னு தான் எனக்கு தோணுது கலைத்துறையில் பாலச்சந்திரன் சார் அவர்கள். ஏன்னா நிறைய ப்ரிப்பேர் பண்ணிட்டுலாம் வந்திருக்காரு, நாங்கள்லாம் ப்ரிப்பேரே பண்ணலை. இந்த ப்ரிப்பரேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, ஒரு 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 இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா என்ன பேசணும் அப்படின்னுங்கிறத யோசித்து அதை எழுதி, அதனால தான் அவர் வந்து இன்னைக்கு வந்து நம்முடைய அந்த வானிலை இது தொடர்பான அந்த நிறுவனத்தில் முக்கிய பொறுப்பில் இருக்கிறதுக்கான அந்த காரணம் வந்து அவருடைய அந்த ஒரு ஒரு பயிற்சி, ஒரு திட்டமிடுதல் அப்படிங்கிறது தான். இந்த திட்டமிடுதல் தான் எல்லா இடத்துலையுமே வெற்றி பெறுகிறதுன்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நான் வந்து மீண்டும் அதை வந்து நான் வந்து பாலச்சந்திரன் சார்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா எந்த விதமான ப்ரிப்பரேஷனும் இல்லாமல், எந்த விதமான திட்டமிடுதலும் இல்லாமல் மைக்கு முன்னாடி வந்து நின்று பேசுறது அப்படிங்கிறத விட அழகாக அந்த கவிதை வரிகளில் படிக்கும் பொழுதும் ஒரு இனிமை இருக்கணும், அதே சமயத்தில் அதை பாடும்போதும் ஒரு இனிமை இருக்கணும்னு ஒரு 2-3 உதாரணங்கள்லாம் சொன்னார். உண்மையிலே சார் ரொம்ப நீங்கள் ஒரு, அதாவது எங்களுக்கு ஒரு பாடம் எடுத்திருக்கீங்க, திரை உலகத்தை சார்ந்த எங்களுக்கும் ஒரு பாடம் எடுத்திருக்கிறீங்க, ரொம்ப நன்றி. அதுபோக இப்போ அந்த கவிச்சோலை அப்படிங்கிற ஒரு வெளியீட்டு விழா, இதை வந்து இதில் வந்து இந்த குறுந்தகடை வந்து நாங்கள் வாங்க, என்னையும் வாங்க அழைத்ததற்கு அருள்மொழி சாருக்கும் அப்புறம் கவிஞருக்கும் முத்துகிருஷ்ணன் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. நான் கூட ஆரம்பத்தில் யோசிச்சேன், என்னடா சினிமா பாடல்லாம் பாட்டுட்டு டான்ஸ்லாம் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க, சார் பாடல் வேற இருக்கு, ஒருவேளை இதை கேட்கும்போது அந்த பாடல் வந்து கொஞ்சம் நமக்கு வந்து கொஞ்சம் ஒரு மார்க் குறைஞ்சிருமோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் அந்த வானமும் பூமியும் ஒன்றிணைந்து ஆரவாரிக்கின்றது அப்படிங்கிற ஒரு வரி எழுதியிருந்தார். சரி பரவாயில்ல நின்றார். அதனால தான் தைரியமாக அதுக்கு முன்னாடி 2 சினிமா பாட்டையெல்லாம் போட்டிருக்காரு அப்படின்னு நினச்சேன் நான். அந்த இசையும் அந்த வரிகளும் ரொம்ப நன்றாக இருந்தது. இந்த ஆல்பம் மட்டுமல்ல, இன்னும் நிறைய பாடல்கள் அவர் எழுத வேண்டும், அதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும் என்று கூறி வந்து வாழ்த்திய உங்களையும் அவரையும் அருள்மொழி சாரையும் இசையமைத்த அருள்மொழி சண்முகம் அவர்களையும் வணங்கி நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்ற
மாலை வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் அத்தனை விஐபிகளுக்கும் வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். பாலச்சந்திரன் சார் சொன்னாங்க, இந்த விழாவுக்கு தலைமை தாங்கிறதுக்கு தனக்கு தகுதி இல்லைன்னு சொன்னாங்க. சார், உங்களுக்கே தகுதி இல்லைன்னா நாங்களே எப்படி சார்? ஏன்னா வரும் மாதங்களில் சார் தான் ஹீரோ, சார் தான் பார்த்துட்டே இருப்போம். எப்போ சொல்லுவார் மழை வரும், எப்போ மழை வராதுன்னு சொல்லுவார்னு எதிர்பார்த்துட்டு இருப்போம். அதுவும் மாணவர்களுக்கெல்லாம் முக்கியமாக அவர் தான் பயங்கரமான சூப்பர் ஸ்டார் அவர். அதனால் சார் உங்களுக்கு பயங்கரமான தகுதி இருக்குது, நிறைய தகுதி, உங்களுக்கு தான் உண்மையிலுமே 100% தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜெயபிரகாஷ் சார் அழகாக சொன்னாங்க. சினிமா பற்றி சொன்னாங்க, சினிமாவுக்கு எதுக்காக வந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு சினிமா கலைஞனுக்கு முதல் வெகுமதி மிகப்பெரிய சம்பளம் எது அப்படின்னா கைத்தட்டல் தான். அதே மாதிரி தான் ஒரு கலை, சினிமா கலைஞன் இல்லை, கலை உலகத்தில் உள்ள அத்தனை பேரும். இன்னைக்கு முத்துகிருஷ்ணன் சார் வந்து இவ்வளோ பெரிய ஒரு ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணி ஒரு பயங்கரமாக செலவு பண்ணி ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறாரு அப்படின்னா இந்த ஃபங்க்ஷன்லேருந்து ஒரு கோடி ரூபாய் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக இல்லை, அவர் அது பாடல் வரிகளுக்கு ஒவ்வொருத்தரும் நம்ம கிளாப் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த கைத்தட்டல் தான் அவருக்கு மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கும். இன்னைக்கு இரவெல்லாம் சார் தூங்க மாட்டார், அந்த சந்தோஷம் இருக்கும். அதனால இந்த இரவு மட்டும் இல்லை, இன்னும் ஒரு மாசம் தூங்க விடக்கூடாது. அது மாதிரி அவரோட பாடல் வரிகளுக்கு எல்லாரும் கை தட்டணும், பாராட்டணும் அப்படின்னு விரும்புகிறேன். பயங்கரமான உழைப்பு சார், வந்து உழைப்பு தான். சார் சொன்னார் என்னோட ஒத்துழைப்பில் வந்து இதை பண்ணினார், அதெல்லாம் தவறு. அவரோட உழைப்பு, அவரோட நல்ல மனதிற்கு எல்லாமே நல்லா அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ரொம்ப நல்லா வந்திருக்கு சாங்ஸ் எல்லாம், ரொம்ப கேட்கவே பிரமாதமாக இருந்தது. நம்ம ரமணி சாருக்கு தான் அதை நன்றி சொல்லணும், ஏன்னா அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சார். சாரோட பாடல் வரிகளுக்கான ஒரு பவர்ஃபுல் எதில் தெரியுதுன்னா, சாரோட பாடலை வந்து போட்டு காமிச்சேன். நம்ம நண்பர் வந்திருக்கார் சாய்ராம்னு சொல்லி, கௌதம் சொல்லிட்டு, அவர்கிட்ட போட்டு காமிச்சேன். போட்டு காமிச்சோன்னு உடனே அவருக்கு ஃபோன் நம்பரை வாங்கி சாங் ஒரு டிவோஷனல் சாங்க்கு புக் பண்ணிட்டாங்க. சார் உடனே வரிகளை எழுதி கொடுத்துட்டாரு. அப்படின்னா அவரோட பாடல் வரிகளுக்கான அது ஒரு பலன் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ இப்போ மாணவர்களாக இருக்கறனால ஒரே ஒரு கருத்து மட்டும் சொல்லிட்டு நான் விடைபெறேன். ஒன்றும் இல்லை, இப்போ வந்து சமீப காலமாக பார்த்தீங்கன்னா நீட் தேர்வு, தேர்வு ஆன்லைன் கிளாஸு இதெல்லாம் எழுத முடியாமல் நிறைய மாணவர்கள் தவறான முடிவுகள் எடுக்கிறாங்க. தயவுசெய்து எந்த மாணவர்களும் அப்படி ஒரு முடிவு எடுக்காதீங்க. நம்மளால் வெற்றி பெற முடியல அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம வெற்றி எங்கே தெரியுமா இருக்குது? நாம் பிறக்கும் பொழுதே வெற்றி அடைஞ்சிருக்கோம். நம்ம கருவில் உருவாகும் போதே வெற்றி அடைஞ்சிருக்கோம். 1 கோடி அணுக்கள்ல ஒரு அணு ஜெயிச்சது தான் கரு. அந்த அணுவா ஜெயிச்சு வந்த கருக்கள் தான் நாம் எல்லாம். அதனால நம்ம எப்பயுமே தோல்வின்னு நினைக்கக்கூடாது. முதல் வெற்றியே நம்ம தாய் வயிற்றில் இருக்கும் பொழுதே, நாம் உருவாகும் பொழுதே முதல் வெற்றி அடைஞ்சிருக்கோம். அதனால இனி வரும் காலங்கள் எல்லாம் நம்ம வெற்றி தான் அடைவோம். ஒரு தோல்வி வர்றதுனால நீங்க தோன்றாதீங்க, கண்டிப்பா தோன்றாதீங்க. வெற்றி நமக்கு கிடைக்கும். நாம் எல்லாம் பிறந்திருக்கிறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். அது வெவ்வேறு அர்த்தமா இருக்கும், ஒரே அர்த்தமா இருக்குன்னு சொல்ல முடியாது. அது வெவ்வேறு அர்த்தமா இருக்கும். அது சினிமாவில் இருக்கலாம், சார் மாதிரி ஒரு வானிலையில் இருக்கலாம், இல்லை வேறு ஒரு தொழிலில் இருக்கலாம், தொழிலதிபராகலாம். சமீபத்தில் இறந்த நம்ம வசந்தகுமார் சார் பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலதிபர். அவர் தொழிலதிபராக வளர்ந்திருக்கார். அவர் சினிமா ஸ்டார் ஆகி தான் நான் ஜெயிக்க முடியும்னு நினைக்கல. ஆனால் அவருடைய இறப்பும் நம்மளெல்லாம் பாதிச்சுது. அதனால எந்த ஒரு மாணவ இறப்பும் இனிமே நடக்கக்கூடாது. நீங்கள் மட்டும் இல்லை, உங்களை சார்ந்த மாணவர்களுக்கு இந்த கருத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த விழாவில் அழைத்ததற்காக முத்துகிருஷ்ணன் சார் அவர்களுக்கும், அருள்மொழி சார் அவர்களுக்கும், ரமணி சார் அவர்களுக்கும், இப்போ கைத்தட்டிய அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்ளி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலி இந்த விழா வந்திருக்கிறவங்க ரொம்ப குறைவாக இருந்தாலும் என்னோட மனசுக்கு ரொம்ப நிறைவான ஒரு விழா. ஏன் அப்படின்னா, எல்லா மனுஷங்களுக்குள்ளேயும் ஒரு திறமை ஒளிஞ்சிட்ருக்கும். நம்ம சின்ன வயசில் வந்துட்டு நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நம்ம கண்டிப்பாக அடைஞ்சிருவோம் அப்படின்னு நம்ம நம்புவோம். ஆனால் வாழ்க்கை நிறைய பாடங்களை நம்ம கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நாம் நாமளாக இருக்க முடியாத சூழ்நிலை ஒரு நேரம் ஏற்படும். அப்போ பொருளாதாரம், ஸோ குடும்பம், பொறுப்புகள், நிறைய விஷயங்கள் நம்மளை எங்கேயோ இழுத்துட்டு போயிடும். அதில் அவன் சின்ன வயசில் நினச்ச அந்த கனவு அவங்களுக்குள்ளேயே தொலைஞ்சே போயிடும். அது மாதிரி இங்கே தொலைச்சிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அந்த கனவை அடைஞ்சே தீரணும் அப்படின்ட்டு எங்களை மாதிரி சில பேர் வாழ்க்கையில் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு போராடி ஜெயித்தவங்களும் இருக்கிறோம். சார் முத்துகிருஷ்ணன் கவித்திலகம் உண்மையிலேயே இன்னைக்கு இந்த இடத்துக்கு அவர் வந்து நிற்கிறாரு அப்படின்னா, இது ஏதோ பணம் இருக்கிறதுனால தன்னை காட்டிக்கிற விஷயம் கிடையாது. இத்தனை வருஷம் அவர் ஏதோ ஒரு அரசு ஊழியராக நல்ல வருமானத்தில் இருந்திருந்தால் கூட அது அவருக்கு திருப்தி தரலை அப்படின்றது தான் இந்த விழாவோட வெளிப்பாடு. ஏன்னா கலை வந்து உயிர் மாதிரி. அதை இழந்துட்டு போகிறவங்க பணத்துக்காக ஏதோ ஒரு வாழ்க்கை வாழ்கிறாங்களே ஒழிய அவங்க சந்தோஷமாக வாழலை. இப்போ எங்களை மாதிரியான சில பேருக்கு அந்த கலையே வருமானம் தர்ற ஒரு தொழிலாக அமைஞ்சிருது பாருங்கள், அது சொர்க்கம். அது அமையலை அப்படின்னா அவங்க பாதி வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு அந்த பாதி வாழ்க்கையை நிறைவு செய்கிறதுக்காக இத்தனை வருஷமாக உள்ளுக்குள்ளேயே தனக்குள்ளேயே தன்னை சுற்றி இருந்தவங்களுக்கு மட்டும் தெரிகிற மாதிரியான தன்னோட திறமைகளை கவிதையாக வெளிப்படுத்தி அதை பாடலாக்கி இன்றைக்கி அவர் பிரசவிச்சிருக்கிறார். இது அவருடைய ஒரு மிகப்பெரிய கனவு. அவர் எத்தனையோ எவ்வளவோ சம்பாரிச்சிருக்கலாம், அதெல்லாம் அவருக்கு திருப்தி கிடையாது. வீடு கட்டியிருப்பார், எவ்வளவோ பணம் சேர்த்து வச்சுருப்பார். ஆனால் அதெல்லாம் விட இன்றைக்கி இந்த ஆடியோ ரிலீஸ், அந்த கேசட்டு வெளியீடு, அந்த ரிப்பனை அவுக்கும்போது சாரோட முகத்தில் தெரிஞ்ச ஒரு சந்தோஷம் இருக்குது பாருங்கள். அது எத்தனை கோடி கொடுத்தாலும் கிடைக்காது. ஸோ அதை அவர் இன்றைக்கி அடைஞ்சிருக்கிறாரு. எல்லாருமே அவங்கவுங்களுக்குள்ள இருக்கிற திறமையை முடிஞ்ச வரைக்கும், ஏன்னா வாழ்க்கை ஒரு டைம் தான், அதில் ரிஸ்க்குன்றது நம்ம பொறப்பே ரிஸ்க்கு தான்.
எப்போ சாவோம்னு நமக்கே தெரியாது. ஸோ அதில் நாம் நினச்ச மாதிரி பொருளாதாரத்தையும் சேர்த்துக்கிட்டு ஜெயிக்க போராடுறது சரியான விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதை வந்து கவித்திலகம் முத்துகிருஷ்ணன் சார் வந்து மிக அருமையாக பண்ணியிருக்கிறாரு. பலருக்கு எடுத்துக்காட்டு மாதிரி தான் இன்றைக்கி இந்த விழா நடந்திருக்கு. என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். ஏன்னா கலை தான் வந்து நம்ம மரணத்துக்கு பிறகும் நம்மளை வாழ வச்சுக்கிட்டு இருக்கோம். மற்ற எல்லாமே வாழ்கிற வரைக்கும் தான் வாழ்க்கை. கலைஞனுங்களுக்கு மட்டும் மரணத்திற்கு பின்னாடியும் ஒரு வாழ்க்கை இருக்குது. ஸோ ஆத்மா நம்மளை பற்றி மனிதர்கள் பேசிக்கிட்டே இருக்கிற ஒரு வாழ்க்கை. நம்ம குடும்பம் கூட பணக்காரங்களை பற்றி ஒரு தலைமுறையில் மறந்துடும், ஆனால் கலைஞர்களை மறக்கவே மாட்டாங்க. ஸோ அந்த கலைஞனாக இன்றைக்கி வந்து கவித்திலகம் முத்துகிருஷ்ணன் அவர்கள் இந்த மேடையில் உங்கள் முன்னாடி வெளிப்படுத்தியிருக்காங்க. இது வரைக்கும் அவருக்குள்ளே வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டான ஒரு விழா இது. அதில் என்னைய அந்த ஆடியோ பெற்றுக்கொள்வதற்கு அழைத்ததற்கு மிக நன்றி, வாழ்த்துக்கள்.